குழந்தை மூணு வயசு குழந்தை உக்கா பேசிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது இவர் பாப்பாட்ட கேட்குறாரு, அம்மா அப்பா இல்லைன்னா நீ இருப்பியாடா அப்படின்னு சொல்லி இவர் கேட்டுட்டாரு. அப்போ வந்து எங்களுக்கு அப்போ தான் முடிவு பண்ணேன், நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். சமீபத்தில் ஒளிபரப்பான நீயா நானா வந்து ஹோட்டல் தொழில் நடத்தி நஷ்டமடைந்தவர்கள் அப்படின்னு ஒரு எபிசோட் பண்ணியிருந்தாங்க. அது நிறைய பேர் வந்து பேசுனாங்க. அதில் ஒருத்தர் ஸ்டோரி ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப யூனிக்காகவும் சொல்லலாம். எப்படி இவ்வளோ பணத்தை விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
டூ தௌசண்ட் டுவெல்ல ஸ்டார்ட் பண்ணோம் சார்.
எவ்வளோ லாஸ் பிஸ்னஸில்?
Twenty five lakhs sir. ஸ்டாஃப்லாம் சம்பளம் கொடுக்கலன்னா என்னை அடிக்கவே வந்துட்டான் சார்.
இப்போ வித்துட்டு வெளில வந்துட்டீங்களா, விட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்களா?
சுத்தமாக எல்லாத்தையும் உடச்சி எடுத்துகிட்டு வெளில வந்துட்டோம் சார். வணக்கம் சார்.
உங்க ஹோட்டல் பேர் என்ன? நீங்க இந்தியானால சொல்லலை, என்ன பேர் வச்சீங்க, எப்படி சூஸ் பண்ணீங்க அந்த பேர்?
ஆ பேர் சொல்லுங்கள் sir. Grand Royal restaurant. Grand Royal ரெஸ்டாரண்ட்டுன்னு வச்சோம்.
Grand Royal restaurant, Urapakkam.
Royal restaurant. So கொஞ்சம் கிராண்டாகவும் ராயலாகவும் இருக்கணும் அப்படின்றது, ராயலாகவும்
கிராண்டா மட்டும் இருக்கணும், ராயலாகவும் இருக்கணும்.
ராயலாகவும் நல்லா இருக்கும்.
இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேஸ் பண்ணி அந்த நேம் செலக்ட் பண்ணி நானே தான் வச்சேன்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி பதினஞ்சு லட்ச ரூபா நஷ்டமா அதுல?
டுவெண்ட்டி லேக்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஃபிஃப்டீன் லேக்ஸ் அபோவ். அந்த இன்டீரியர்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு, அந்த மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்கி அட்வான்ஸு இதெல்லாம் க இதெல்லாம் கம்பைன் பண்ணி ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் அபோவ் ஆச்சு. இந்த டூ இயர்ஸ் ரன் பண்ணதில் வந்து நம்ம வந்து அதில் நிறைய முதலீட்டு வேட வெளியில் வாங்கி வாங்கி கடன் வாங்கி அதை வாங்கி எப்படியாச்சும் வந்து நம்ம அதில் சக்ஸஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ இயர்ஸ்.
நிறைய முதலீடு போட வேண்டியதாக இருக்கு.
நீங்க நீங்க இந்த ஷோல சொன்ன மாதிரியே நீங்க வந்து தையல் கடை நடத்துறீங்களா? ஓனா டெய்லரிங் வச்சு நீங்க?
ஆ, டெய்லரிங் வச்சிருந்தேன்.
மேரேஜ்க்கு அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப்னு எனக்கும் டெய்லரிங் ஃபீல்டில் அனுபவம் இருக்குது.
ஆ
ஸோ ரெண்டு பேருமே டெய்லரிங் தான் ஸ்டார்டிங்கில் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சரி, எப்படி எப்படி ஹோட்டல் வைக்கணும், ஏன் ஹோட்டல் வைக்கணும் அப்படி அந்த ஐடியா எங்கேருந்து வந்துச்சு?
நான்
இப்படி ஒரு இப்படி ஒரு கிராண்டா வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி அந்த ஐடியா வந்துச்சு, எப்படி ஆரம்பிச்சீங்க?
ஃபுட்டு மேலே எங்களுக்கு ஃபுட்டு மேலே நல்ல இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு.
எனக்கு வந்து ஃபுட்டு மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு சார். ஃபுட்டி, நான் ரொம்ப ஃபுட்டின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப தேடி தேடி யூனிக்காக அந்த ஹோட்டல்ஸ்லாம் போய் சாப்பிடுவேன். இந்த எப்படி இங்கே போனால் எப்படி இருக்கும் வேண்டான்னுட்டு ஒரு ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குன்றது அந்த டேஸ்ட் வைஸ் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் பார்க்கணுன்றது எனக்கு குக்கிங் தெரியுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்னால.
இப்போ நார்மல் ஹோட்டலில் வாங்கி கொடுத்தாலும் வேணாம்னு சொல்லி எனக்கு போய் நல்லா தான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வாங்க.
ஸோ நம்ம சமைக்கிறதுக்கு எப்படி இருக்குது, அந்த அங்கே போனால் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு, இதில் எப்படி டிஃப்ரென்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத தேடி தேடி போய் அந்த சாப்பிட்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்லேயே வந்து நம்மளும் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு.
அதான் ரெஸ்டாரண்ட். ஏன்னா இப்போ வந்து இந்த அக்கா கடையெல்லாம் ஃபேமஸ் இல்லை, செல்வி அக்கா கடை அதெல்லாம் சொல்கிறாங்களே, நீங்கள் அலமேலு அக்கா கடைன்னு கூட வச்சிருக்கலாம். நீங்கள் அப்படியெல்லாம் இல்லாமல் ஏன் ஒரு ரெஸ்டாரண்ட்? ஏன்னா உங்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது, நீங்கள் உங்களோட துறை வேற.
ஆமாம்.
ஆரம்பிக்கும் போது இந்த ஐடியா எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்குறேன்.
அந்த தேடி போகிறோம் இல்லைங்களா, ஒரு ஹோட்டலை தேடி போகும்போது அந்த ஹோட்டலோடைய ஆம்பியன்ஸு, அந்த இன்டீரியர்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் நம்மளும் வந்து இந்த மாதிரி அங்கே வந்து
ஆம்பியன்ஸு நல்லாவும்
ஆனால் வை
க்ரௌடடாக இருக்கும், பிஸ்னஸ் வந்து க்ரௌடாக இருக்கும்.
நல்லா ஓகே.
நம்ம பார்க்கும்போது இன்னொருத்தர் சொன்ன மாதிரி தான் அடுத்தவங்கள பார்த்து அந்த ஒரு நம்ம போகும்போது ஃபஸ்ட்டு வந்து டெய்லரிங் தான் சார் நாங்கள் பண்ணது.
ஆனால் உள்ளே பண்ணும்போது நல்லா சூப்பராக பண்ணியிருந்தேன் சார். இந்த
அதாவது செங்கல்பட்டில் வந்து ஆக்சுவலாக ஊர் வந்து இவரோட ஊர் வந்து மதுராந்தகம் சைடு. அவர் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து டெய்லர் ஷாப் வச்சு அவர் ப்ரொஃபஷ்னலாக அது நடத்திக்கிட்டு இருந்தவர் தான். நான் சென்னை நான் வந்து சென்னை அசோக் நகர் என்னோட அம்மா ஊர். மேரேஜ் பண்ணி போனது வந்து மதுராந்தகம் சைடு ஜமீன் எண்டத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் ஹஸ்பண்டோடைய ஊர். ஸோ அங்கே போனோம். அவர் டெய்லரிங் ஃபீல்டில் தான் இருந்தாங்க. அந்த டெய்லர் ஷாப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ரொம்ப ஷார்ட் இன்கம்மாக தான் வந்துட்டு இருந்தது. அதுவும் ஜென்ஸ் இதுன்னும் போது இன்கம் ரொம்ப கம்மியாக இருந்தது.
ரொம்ப கம்மியாக
இதை நம்ம லைஃப்பில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, லேடிஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி டெவலப் பண்ணலாம், எனக்கு தெரியாது அப்படின்ட்டாரு. நான் தெரிய வைக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சில ஐடியாஸ்லாம் கொடுத்து நான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவேன். அவர் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதில்ல. நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன்னா அவர் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிடுவார். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் போயிட்டு இருந்தது. ஓரளவுக்கு லேடிஸ் ஒர்க் அவுட் ஆச்சு. ஒர்க் அவுட் ஆகி ஓரளவுக்கு
அது அந்த நல்ல பூம் வர டைமில் நிறைய
லேடிஸ் ஒர்க்கு கொஞ்சம் வந்துக்கிட்டு இருந்தது சார். அதுக்கப்புறம் நாங்கள் யோசித்தோம், எப்படியா இருந்தாலும் அங்கே வில்லேஜ் சைடு இன்கம் கொஞ்சம் கம்மி தான். ஸோ ஏன் நம்ம கொஞ்சம் சிட்டி சைடு போகக்கூடாது, நம்ம இன்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்யூச்சரில். எனக்கு ரொம்ப ஃப்யூச்சர் இந்த பிஸ்னஸ் திங்ஸ் ரொம்ப அதிகம் எங்கள் திங்கிங். அதை ரொம்ப ப்ராடாக யோசிப்பேன். சரி, நம்ம இங்கேயே இருந்துக்கிட்டு யோசிக்க வேண்டாம், ஏன் நம்ம கொஞ்சம் சிட்டியில் போயிட்டு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. சிட்டினா சென்னை நோக்கி வர முடியாது. அப்போ இருந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து சோர்ஸ் கிடையாது, அவ்வளோ அந்த அளவுக்கு சோர்ஸ் இல்லை. ஸோ சிட்டி பேஸ்னால் அடுத்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு. ஸோ அங்கே எங்கள் ரிலேஷன்ஸ்லாம் இருந்தாங்க. ஸோ நம்ம செங்கல்பட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி செங்கல்பட்டுக்கு டெய்லர் ஷாப் தான் வச்சு வந்தோம். ஸோ டெய்லர் ஷாப் வச்சு அது ஒரு ஒன் இயர் அப்படியே கொஞ்சம் போயிட்டு இருந்தது. டெய்லரிங் ஓரளவுக்கு நல்லா மூவ் ஆகிட்டு இருந்தது. அதில் ஒரு ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி துணி கடையாக ஒரு பொத்திக் மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன்.
துணி ஷாப் மாதிரி பண்ணோம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுதான் ஒரு பொத்திக் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி அது ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருந்தது.
நல்லா போணுச்சு. அது
நல்லா போச்சுன்னு அது ஓரளவுக்கு ஸ்லோ மூவிங். அது டெய்லரிங் நல்லா போயிட்டு இருந்தது. அதனால என்ன பண்ணோம், அது இருக்கும்போதே தான் யோசித்தோம், ஏன் அடிஷ்னலாக நம்ம வேறு ஏதாவது யோசிச்சு பண்ணுவோம் அப்படின்னும் போது தான் இந்த ஹோட்டல் ஃபீல்டு எனக்கு மைண்டில் இருந்தது. பட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறமா டிசைட் பண்ணது தான். இவரும் கேட்டேன், சரி பண்ணலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க
பண்ணலான்னு சொன்னீங்க. அது வந்து ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா எ- எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் யோசிச்சிங்களா? எவ்வளோ ஆகும், எவ்வளோ?
சார். அதுக்காக நாங்கள் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த் வந்து சர்வே பண்ணோம் சார்.
இதுக்காகவே மெனக்கெட்டு இந்த ஸ்டிச்சிங் பண்ணுற காசை எடுத்துக்கிட்டு ரவுண்டில் சுற்றிட்டு இருப்போம்.
ரவுண்ட்ஸில் எங்கெங்க
ம்
ஒவ்வொரு ஹோட்டலாக போய் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
ம்
இங்கே எப்படி கொடுக்குறாங்க, ஈசிஆர் ஒரு லைன் போவோம், ஓஎம்ஆருக்கு போவோம், சென்னைக்கு போவோம்.
சாப்பிட்டு போய்
அதாவது எங் எங்கள் லொக்கேஷன் பார்ப்போம். நாங்கள் அந்த ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் லொக்கேஷன் பார்க்க ஆரம்பித்தோம். எங்கே பண்ணலாம், எங்கெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் கையில் ஒத்த பைசா கிடையாது. இது ஒரு திங்க் வந்தது, பண்ணுவோன்ற ஒரு தைரியம் இருந்தது. சரி ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் தேடி அலைஞ்சோம். அப்புறம் நம்ம செங்கல்பட்டுலேயே பண்ணணுன்னா அங்கே எனக்கு வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா தோணலை அந்த டைமில். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே வந்து டெவலப் இல்லை.
பொருளாதாரம். ம்
செங்கல்பட்டு டெவலப் இருந்தது, பட் நம்ம வந்து வச்சா மெயினில் தான் வைக்கணும், உள்ளெல்லாம் எங்கேயும் வைக்க முடியாதுன்ற கண்டிஷனில் இருந்தப்போ வெளியில் அவுட்டரில் தான் பார்க்கணுன்றப்போ இந்த எஸ்ஆர்எம் காலேஜ் பேஸ் பண்ணோம்.
ஸ்டூடெண்ட்ஸ்
அதுக்கப்புறம் அந்த லைனில் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே காலேஜு பசங்க நிறைய பேர் இருக்காங்க, ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சரி ஏன் ஸ்டூடெண்ட்டை பேஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அந்த எஸ்ஆர்எம் காலேஜ் உள்ளார போய் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். அந்த பேக் சைடில் வந்து அது உள்ளவே நாங்கள் வந்து இந்த லன்ச் டைமில், டின்னர் டைமில், எல்லா டைம்லேயும் போய் நின்று பார்ப்போம்.
அது உள்ளவே ஒரு ரெண்டு வாரத்துக்கு உள்ளவே போயிட்டு வந்துடுவோம். ஈவினிங்கு நைட்டு எல்லாமே
எப்படி என்ன எவ்வளோ பசங்க வராங்க, எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கலெக்ட் பண்ணோம், கேதர் பண்ணோம். நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணும்போது ஓ இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க சாப்பிட்றாங்க அப்படின்போது அவங்க எங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னா சரௌண்டிங்கில் இருக்க அந்த ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி இந்த மாதிரி இடத்துல தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ஊரப்பாக்கத்தில் பண்ணுவோம், ஏன்னா நிறைய ஸ்டே பண்ணியிருக்காங்க, சாப்பிட நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்றதுனால ஊரப்பாக்கம் செலக்ட் பண்ணோம். ஊரப்பாக்கம் செலக்ட் பண்ணி
ஆ இதெல்லாம் வந்து எப்படி இவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்னு ஃபஸ்ட்டு அதானே முடிவு பண்ணியிருப்பேன் நம்மளாம் எவ்வளோ
இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து தெரியும் சார், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு ஆகுன்றது தெரியும்.
ஆகும்.
ஏன்னா அட்வான்ஸ் வந்து என்னுடைய ஜுவல்ஸ் கொஞ்சம் இருந்தது சார், ஜுவல்ஸ் இருந்தது.
அது எப்படி ரெடி பணம் வச்சுருந்தீங்களா? கேஷாக இருந்துச்சா? சேம்
நாங்கள் ஒரு இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு சின்ன இடம் ஒன்று வாங்கி வச்சுருந்தோம்.
எங்கள் ஊரை பக்கத்து இதுலேயே மதுரை அந்த ஆ
இல்லை செங்கல்பட்டில் செங்கல்பட்டில் நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். இப்போ ஜுவல்ஸ் கொஞ்சம் இருந்தது. மீதி வந்து நம்ம ஏதாவது கடன்.
அதெல்லாம் கொடுத்துட்டு தான் பண்ணீங்களா?
ஆமாங்க சார், எல்லாத்தையும்,
ஜுவல்ஸு இடம்
ஜுவல்ஸ்லாம் எல்லாமே பண்ணியாச்சு.
அதாவது ஜுவல்ஸு அதை எல்லாத்தையுமே கொண்டு போய் வந்து இதுதான் லைஃப்ன்ற மாதிரி அதில் போட்டுட்டோம் சார்.
ஆ
இதுக்கு முன்னாடி இப்போ
போட்டு கூட சார் அது போட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அது ஹோட்டல் ரெடி பண்ணியாச்சு. அது ஓப்பன் பண்ணுறதுக்கு இது அமௌண்ட் ஷார்ட்டேஜ் ஆகுது.
அமௌண்ட்டு ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு.
அதுக்குள்ளே முடிஞ்சதா உங்கள்ட்ட இந்த அமௌண்ட்டு?
ஆமாம், இன்டீரியர்ஸ் அட்வான்ஸே ஃபைவ் லேக்ஸ் ஆகிடுச்சு.
முடிஞ்சிச்சு.
ம்
ஸோ அது இல்லாமல் இன்டீரியர்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலவு. எல்லாமே நியூ ப்ராடக்டாக வாங்கினேன் நான்.
எல்லாம் புதுசு தான்.
எல்லாம் செகண்ட் ஹேண்டில் வாங்கு, செகண்ட் ஹேண்டில் வாங்குன்னுவாங்க. ஆஹா இல்லை, நியூவாகவே வாங்கி போட்டுடலாம், நம்ம எதுக்கு செகண்ட்ஸ்லலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து நியூவாகவே வாங்கி
இது உட்கார டேபிள் சேரு அந்த இன்டீரியர்
எல்லாமே நியூவாகவே வாங்கினோம் சார். எல்லாமே ஏசியிலேருந்து எல்லாமே நியூவாகவே வாங்கி ஃபுல் செட்டப் பண்ணிவிட்டு எல்லாம் செட்டப் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கையில் ஆமாம் ஆமாம்
மாஸ்டர்ஸ் எல்லாருமே அரேஞ்ச் பண்ணி
ஆ வாசு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
மாஸ்டர்ஸ் இருந்தாங்க பசங்க வந்து என்னுடைய ரிலேஷன் பையன், அவன் ஒருத்தனை வச்சு தான் நான் இவ்வளோத்தையும் பண்ணேன்.
எல்லாரையும் பிடிச்சோம்.
அவன் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அக்கா நான் உங்களுக்கு கூட நிற்கிறேன், மகேஷ் அவன் பேர். அவனை வச்சு தான் நான் வந்து இது இன்ட்ரெஸ்ட் இதில் உள்ளே வந்து அவன் வந்து நான் மேன் பவர்லாம் நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கேற்ற மாதிரி அவனும் நல்ல மேன் பவர் எனக்கு சப்போர்ட் பண்ணான்.
ஏன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்க? கிரவுண்ட் ஃப்ளோர் தானே
கிரவுண்ட்
கிரவுண்ட்
ஈஸியாக வரும்.
ஃப்ளோர்
ஃப்ளோரில் டென் லேக்ஸ் அட்வான்ஸ் சார்.
ம்.
அட்வான்ஸே டென் லேக்ஸ்.
இது வாடகை எவ்வளவு?
நான் மேலே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்தேன்.
கீழே?
கீழே வாடகை தேர்ட்டி தௌசண்ட் வாடகை.
ம்.
நான் மேலேயே டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்தேன்.
சரி ரெஸ்டாரண்ட் போது மேலே இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான், ஆனால் கீழே இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
அது வந்து ஃபைவ் லேக்ஸ்.
ஆனால் மேலே
இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி ஏசின்றது ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான். நான் அந்த தாட்லேயே வர இருந்துட்டேன் சார். சென்னையிலே இருந்து இப்போ அப்பா கூட பார்த்தீங்கன்னா சாப்பிட கூப்பிட்டு போனாங்கன்னா ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் செட்டப்பில் இருக்க ஹோட்டலில் தான் கூப்பிட்டு போவார் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும் வரவங்களுக்கு. அந்த இப்படியெல்லாம் பிளான் பண்ணி தான் அது. அது இல்லாமல் மணியும் ஒரு ப்ராப்ளம் தான். ஃபைவ் லேக்ஸ் அட்வான்ஸே கொடுத்துட்டோம். அது இல்லாமல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெறும் சுவர் மட்டும்தான் இருந்தது. அது கிச்சன் வந்து எதுவுமே நம்ம எல்லாமே நாங்களே தான் பண்ணோம்.
ஃபுல்லாக ஆளாகவே இருந்துச்சு சார். கிச்சன் ஒரு பக்கம்
கிச்சன் பார்ட்டிஷன் பண்ணோம், ரெஸ்ட் ரூம் கட்டணும், ஆஃபீஸ் ரூமு, இதை மாதிரி ஃபுல் செட்டப்பாக. இப்போ நான் லேடியாக இருக்கேன், ஒரு ரெஸ்டாரண்ட் இதை ஒரு ரெஸ்டாரண்ட் பேஸில் நான் எப்படி வேணாலும் பீப்புள்ஸ் வருவாங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டும் வருவாங்க, எப்படி வேணாலும் வருவாங்க. நம்மளுக்கு ஒரு இண்டிவிஜுவல் பிளேஸ் இருக்கணுன்ட்டு ஒரு ஆஃபீஸ் ரூம் செட்டப்பு, அப்புறம் வந்து வெயிட்டிங் ஹாலு, இந்த மாதிரி நிறைய நானே பிளான் பண்ணி எல்லாமே வந்து நான் இன்டீரியர்ஸ் வந்து ரெடி பண்ணி பண்ணேன். ஸோ அதனால் இப்போ இப்போ கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டைல்ஸ், நாங்களே டைல்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணோம். அதனால் எனக்கு வந்து அந்த செலவுகள்
ஆனால் ஒரு வாடகைக்கு போகிற இடத்துல இவ்வளோ செலவு பண்ணீங்கன்னா அது ஏன்னா உங்கள் ஓன் இடமும் கிடையாதுல்ல.
இல்லை, ஓன் இடம் இல்லை சார். அதான் அந்த நம்பிக்கை தான் சார், நம்ம பண்ணிடுவோம், இது பிஸ்னஸ் கை கொடுத்துரும் அப்படின்ற
இல்லை இல்லை அவர் ஓனர் வந்து நாளைக்கே ஒரு ஒன் இயரில் காலி பண்ண சொல்லலாம் அப்படிலாம் எப்படி? ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணுறீங்க.
அந்த தாட்டு வரல சார். காலி பண்ண சொல்லிடுவாங்கன்ற தாட் வந்து எனக்கு அப்போ தோணலை. இதை அதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்ற அந்த மைனஸ் நெகட்டிவ் திங்க் நான் யோசிக்கவே இல்லை. பாசிட்டிவாகவே யோசி யோசிச்சுட்டு போயிட்டேன். நெகட்டிவாக இது கா இது போடலைன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அந்த ஒரு தாட்டு வந்து உண்மையாகவே அந்த டைம்ல எங்களுக்கு வரல.
இப்படி இப்படி நடக்கலாம் என்ன ஆகும்னு யோசிக்கவே இல்லை. இல்லை ஃபர்ஸ்ட் நாள் ஓப்பன்லாம் எப்படி ஓப்பன் பண்ணீங்க? ஓப்பன் பண்ணதுக்கு காசு இல்லைங்கிறீங்க,
ஆ அப்புறம்
ஒரு
அது யார்
கொஞ்சம்
மந்த்து
மறுபடியும் என்ன பண்ணீங்க?
ரிலேஷன் கிட்ட அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கி தான் சார் ஓப்பன் பண்ணிட்டோம்.
கடன் வாங்க ஆரம்பிச்சு
சக்ஸஸாக ஓப்பன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு அப்படியே ரன் ஆகிட்டு இருந்தது.
எப்படி ஃபர்ஸ்ட் நாள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரன்
ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நல்லா
ஆ ஃபஸ்ட் நாள் நல்லா இருந்தது சார்.
சூப்பராக இருந்தது சார்.
ஃபஸ்ட் நாள் நல்லா சூப்பராக இருந்தது. நான் டெய்லி நான் கணக்கு பார்த்துருவேன். இவர் தான் பர்ச்சேஸ் பார்த்துக்குவாரு. நான் எவ்வளோ கொடுக்குறேனோ அது எல்லாத்துக்கும் கரெக்டாக கணக்கு எனக்கு கொடுத்தா தான் விடுவேன். இல்லைனா அது வரைக்கும் நான் கணக்கு கரெக்டாக கேட்பேன். அந்த மாதிரி டெய்லி கணக்கு பார்த்து தான் பண்ணிகிட்ருப்போம். ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருந்தது. நம்மளுக்கு ப்ராஃபிட்னு பெருசாக எதுவும் எடுக்கலை. எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம பண்ணுறதும் ரன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்தாலுமே ஓரளவுக்கு நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் பண்ணுது. அதே மாதிரி தான் போச்சு, கடையும் அதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் வந்தது பாருங்கள். அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் அந்த ப பவர் சப்ளை கம்மியாச்சு. அப்புறம் ஃபுட்டு கொஞ்சம் லேட்டாக வர இந்த சம்பளம் கொஞ்சம் சேல்ரி கொடுக்க முடியாமல் ஒரு சில ஸ்டாஃப்லாம் போகிறது, அந்த மாதிரி இருந்ததுனால நம்மளுக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது.
மாஸ்டர்
நீங்க வந்து க இதில் நிற்கிறீங்க, பில்டிங்கில் நிற்கிறீங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. பட் கஸ்டமர் வந்து வர வர குறைய ஆரம்பிச்சிட்டாங்க ஹோட்டலில். நீங்கள் சமைச்சு வச்சிருக்கீங்க, எல்லாமே ரெடியாக இருக்கு, வரலன்னா எப்படி இருக்கும்? என்ன அந்த மாதிரி அந்த டைம்ல என்ன ஃபீல் பண்ணீங்க?
சார் சாப்பிடவே தோணும், சாப்பிடவே தோணாது சார்.
ஒரு எட்டு ஒன்பது ஒன்பது மணி ஆயிடுச்சு,
அதாவது எப்படி சொல்கிறது, இவ்வளோ சாப்பாடு இருக்கும், எல்லாமே இருக்கும், பசியும் இருக்கும், ஆனால் எங்களால் வந்து சாப்பிடவே முடியாது.
உள்ள இருக்கும், ம்
ஏன்னா அந்த சாப்பாடு பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு தானே, நம்ம பிஸ்னஸ்க்காக தானே நம்ம இறங்கணும், இது எல்லாமே அப்படியே இருக்கே அப்படின்ற மாதிரி எங்களால் ஃப்ரீயாகவே சா சாப்பாடே இல்லாமல் நாங்கள் எத்தனையோ நாள் வந்து சாப்பாடு இருந்தும் பிஸ்னஸ் இல்லை, இது வந்து மறுநாள் நம்ம எப்படி நம்ம வந்து ரன் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கஷ்டம் வந்து நிறைய வந்து அதில் எங்களுக்கு அடி வாங்குச்சு.
சாப்பாடு இருந்து சாப்பிடாம
பிரியாணிலாம் மீதி ஆகிடும் சார். அப்போ இவர் என்ன பண்ணுவார், அந்த பில்டிங் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்கவங்க படு படுத்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா வெளியில், அந்த மாதிரி.
வீட்டுக்கு போகும்போது
ஆமா, அந்த பாலத்துக்கு கீழே படுத்திருப்பாங்க.
அப்போ வந் அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த மாதிரி நிறைய பேர் படுத்துட்டு இருப்பாங்க. இவர் வேஸ்ட்டாக போகிறதை ஏன் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ஒரு கவரில் எல்லாத்தையும் கொட்டி பேக். நாங்கள் சாப்பிட மாட்டோம், இவ்வளோ மீதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சாப்பிடவே தோணாது. அம்மா வந்து பாப்பா வந்து ஒரு மூணு வயசு பாப்பா வீட்டில் பார்த்துப்பாங்க. ரொம்ப கஷ்டம் சார் அதை ரன் பண்ண வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஈர அந்த
ஆனாலும் சக்ஸஸ்.
நைட்டு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், கஸ்டமரே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குறீங்க, ஆனால் நான் எப்போ வந்தாலும் கடை காலியாகவே இருக்கே, ஏன் மேடம் அப்படின்னு கேட்பாங்க.
காலியாக கம்
எங்களுக்கே தெரியல சார் ஏன்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன டேஸ்ட்டு குவாலிட்டி எதுலேயுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணதே இல்லை சார்.
இது வரைக்கும் குறையல சார்.
சேல்ஸ் இல்லை நம்ம இதை வந்து குறைச்சிடணும் அப்படின்ற காம்ப்ரமைஸ் என்றைக்குமே நான் வரவே மாட்டேன். என்றைக்கா இருந்தாலும் அந்த குவாலிட்டியான ரைஸ் தான் டெய்லி மீட்டு டெய்லி ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்து தருவார். மாஸ்டர்ஸ் கேட்பாங்க, ஷோலேயே சொல்லியிருக்காங்க ஒன் வீக் தேவையானதெல்லாம் வச்சுப்பாங்க. அன்னை அன்னைக்கு செய்கிறது தான் நீ அன்னை அன்னைக்கு செய்யணும். அன்னை அன்னைக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக இவர் தான் வாங்கிட்டு போய் கொடுப்பாரு, அன்னைக்கு தான் சமைக்கணும்.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எவ்வளோ பயமா இருந்துச்சு? அதாவது உங்களோட நிலத்தை வித்தாச்சு, உங்களுக்கு ஜுவல்ஸ் வித்தாச்சு, ஏதாச்சும் நகை இருந்துச்சா கடைசி நேரத்தில்?
ஆமாங்க சார்.
இல்லை எல்லாத்தையுமே?
இல்லை சார், எல்லாமே எல்லாமே போயிடுச்சு.
இப்போ இன்ன வரைக்கும்
ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி செவரன்ஸ்க்கு வச்சுருந்தேன் இடம் இருந்தது. எல்லா அதான் லைஃபே அதுதான் அப்படின்ற மாதிரி போட்டுட்டோம் சார். போட்டுட்டு கொஞ்சம் காலகட்டம் வரும்போது பார்த்திங்கன்னா ஐயோ நம்ம வந்து லாக் ஆகிட்டோம், கடன் அதிகமாகிடுச்சு, கடன் கொடுக்கணும். ஏன்னா அதாவது அடுத்து வந்து நம்ம எப்படி கடனை அடைக்க, நம்ம லைஃப்பை எப்படி லீட் பண்ண போகிறோன்ற பயத்தை தாண்டி கடனை எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்ற பயம் வந்து ரொம்ப பயத்தை உண்டாக்கிடுச்சு சார். ஒரு காலகட்டத்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சூசைட் இவர் தான் அந்த இவர் வந்து அதாவது பாப்பா வந்து ஒரு மூணு வயசு குழந்த. நாங்கள் வீட்டுக்கு சாப் என்ன இவர் அப்படி கேட்பார், நான் கொஞ்சம் போல்டாகவே இருப்பேன். பாப்பா சாப் லஞ்சுக்கு போயிட்டுருக்கோம், குழந்த மூணு வயசு குழந்த உட்கா பேசிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது இவர் பாப்பாட்ட கேட்குறாரு, அம்மா அப்பா இல்லைன்னா நீ இருப்பியாடா அப்படின்னு சொல்லி இவர் கேட்டுட்டாரு. அப்போ வந்து எங்களுக்கு அப்போ தான் முடிவு பண்ணேன், நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், இவர் வீக்காக இருக்கார் அப்படின்றத நான் அன்னைக்கு முடிவு பண்ணேன். எது நடந்தாலும் சரி நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்காக அன்னைக்கு எடுத்த முடிவு தான் இன்றைக்கி நான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன் சார்.